ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, shutterstockல எப்படி வந்து Payout பண்றது, அதாவது shutterstockல நீங்க ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை எப்படி வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றது, அதை பத்தி உங்களுக்கு பார்க்க போறேன். ஸோ தொண்டையில லைட்டா கிச்சு கிச்சு, ஸோ வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், மன்னிச்சிருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் அடோப்ல வந்து எப்படி வந்து Payout பண்றது, ஸோ அடோப்ல நீங்க ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை வந்து எப்படி வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது அப்படிங்கிறது ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் போய் செக் பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா Payout ஆப்ஷன்றது டிஃபர் ஆகுங்க. மற்ற ஸ்டாக் சைட்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் ஒவ்வொன்றும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை நீங்க எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும்னாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி உங்களால கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ண முடியல அப்படின்னா கீழே தெரிகிற என்னோட சோஷியல் மீடியா லிங்க்லையும் என்ன நீங்க டைரக்டா டிஎம் பண்ணி உங்க டவுட்ஸை சொல்லலாம். நான் அதுலயே அவைலபிளா இருக்கேன். ஓகேங்களா? சோசியல் மீடியா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ப்ரொவைட் பண்றேன். ஸோ அதுலயும் நீங்க உங்க டவுட்ஸை கேட்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க, எப்படி shutterstockல Payout பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த $130.21 தான் நான் வந்து என்ன பண்ண போறேன், என்னோட அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறேன். ஸோ இது நான் எப்படி ஏர்ன் பண்ணேன், எனக்கு என்ன மாதிரி இமேஜஸ்லாம் எனக்கு டவுன்லோட் ஆனிச்சு, இன்னைக்கு என்ன மாதிரி இமேஜஸ்லாம் எனக்கு அதிகமாக ஏர்ன் பண்ணி கொடுத்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் நான் தனியாக வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்க செக் பண்ணுங்க. அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்றேன். ஸோ வந்து எல்லா ஸ்டாக் சைட்லையுமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மெத்தட்னா, டேரக்டா வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. பேபால் இல்லை ஸ்கிரில் இல்லை பாய்னர் அப்படிங்கிற அந்த 3 பிளாட்ஃபார்ம்ல தான் நீங்க என்ன பண்ணலாம், அந்த 3 பிளாட்ஃபார்ம்ல ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்முக்கு நீங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுல இருந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து எல்லா ஸ்டாக் சைட்ஸ்லயுமே அப்படிதான் இருக்கும். வேணா இந்தியன் பேஸ்டு ஸ்டாக் சைட்ஸ்ல வந்து நீங்க உங்க டேரக்டா உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் இருக்கும். பட் மேக்ஸிமம் வந்து ஸ்டாக் சைட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் பேஸ்டு, யூகே பேஸ்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இந்த $130.21 வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல tax form வந்து நீங்க வந்து ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோடனேயே shutterstockல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோடனேயே நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா உங்க ப்ரொஃபைல் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு tax form fill பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த tax form நீங்க ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? அந்த tax form எப்படி ஃபில் பண்றது, tax form எதுக்கு அப்படிங்கிறத பத்தியும் நான் தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னோட சேனல்ல. ஸோ அதையும் நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். tax form எங்க இருக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏர்னிங்ஸ்ல கிளிக் பண்ணீங்கன்னா tax centre அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோல நான் வந்து டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ போய் செக் பண்ணுங்க. அந்த வீடியோ லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் நான் ப்ரொவைட் பண்றேன். ஸோ அதை போய் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நான் tax form fill பண்ணிட்டேன். ஃபில் பண்ணி அப்ரூவ் ஆனதுனால எனக்கு இங்க காமிக்கிறாங்க பாருங்க.
அப்ரூவ்டு எப்போ அப்ரூவ் ஆயிருக்கு, ஸோ அதை நான் வியூ பண்ணி பார்த்துக்கலாம், இல்லை டவுன்லோட் பண்ணி நான் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் வந்து நியூ டேக்ஸ் ஃபார்ம் கிளிக் பண்ணாலும் நான் நியூ டேக்ஸ் ஃபார்மும் நான் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? So tax form first fill பண்ணணும், அதை நீங்க முதல்ல பண்ணிடுங்க. செகண்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அக்கௌண்ட் கிரியேட் பண்ண உங்களோட Payout limit வந்து நீங்க செட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாக் சைட்டும் ஒவ்வொரு மாதிரின்னு சொன்னேன் இல்லையா? shutterstockல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மந்த் ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, உங்க நீங்க ஏர்ன் பண்ணிருக்க அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க, அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அது எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்க Payout limit ஒன்று செட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த Payout லிமிட்டை செக் பண்ணுவாங்க, நீங்க எவ்வளவு வந்து லிமிட் வந்து செட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ அந்த லிமிட் கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, நீங்க எவ்வளவு ஏர்ன் பண்ணிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி அந்த அமௌண்ட்டை நீங்க கிராஸ் பண்ணல, அந்த அமௌண்ட்டை நீங்க டச் பண்ணல அப்படின்னா அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் அப்படியே ஆட் பண்ணிட்டே வருவாங்க. ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண நீங்க எப்ப அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க கிராஸ் பண்றீங்களோ, எப்ப அந்த அமௌண்ட் நீங்க டச் பண்றீங்களோ அப்போதைக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் எப்ப நடக்கும் அப்படின்னா எவ்ரி மந்த் ஃபர்ஸ்ட் டே. ஓகேங்களா? அப்பதான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அது எப்படி செட் பண்றது அப்படின்னா உங்களோட இந்த ப்ரொஃபைல் இருக்குல்ல, கிளிக் பண்ணீங்கன்னா அக்கௌண்ட் செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அக்கௌண்ட் செட்டிங்ஸ்ல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல என்ன பண்ணோம்னா இந்த மேக் பேமெண்ட்ஸ் டூ வந்து ஆட்டோமேட்டிக்கா அது டிஃபால்ட்டா அதை எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ இதில் நீங்க எதுவும் சேஞ்ச் பண்ணணும் அவசியம் கிடையாது. இந்த Payout method இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் காமிப்பாங்க. ஒன்னு பாயினர், இன்னொன்னு பேபால், இன்னொன்னு ஸ்கிரில். ஓகேங்களா? இது மூணுல ஏதாவது ஒண்ணுல நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பேபால்ல இல்ல பாயினர் இல்ல ஸ்கிரில்ல ஏதாவது ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சுட்டு அந்த அக்கௌண்ட்ல என்ன பண்ணுங்க, உங்க பேங்கை வந்து லிங்க் பண்ணி வச்சிருங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா பேபால்ல தான் நான் என்னோட அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அதுலதான் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டையும் நான் லிங்க் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பேபால்ல என்ன பண்றேன், நான் வந்து கிளிக் பண்ணிட்டு இங்க Payout இமெயில் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து பேபால்ல நான் வந்து எந்த மெயில் ஐடியை வச்சு நான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும் அந்த மெயில் ஐடியை நான் இதுல கொடுத்துருவேன். ஓகேங்களா? இதுல கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இதுதான் ரொம்ப மெயின், minimum payout இருக்கு பாத்தீங்களா. ஸோ இந்த minimum payout பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க வந்து $35 வரைக்கும் வைக்கலாம். ஓகேங்களா? அது கம்மியா நீங்க வைக்க முடியாது. மினிமம் $35 வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நான் 150 வச்சிருக்கேன். நான் வந்து மந்த்லி சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னா என்ன, நம்ம தேவைப்படும் போது நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால. இப்போ நான் அதுல 35 வச்சேன் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு 35ன்னு மாத்தினேன் அப்படின்னா, இப்போ 35 வச்சுட்டேன்னா 35 வச்சுட்டு சேவ் செட்டிங்ஸ் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து டிசம்பர் ஓகேங்களா, ஜனவரி 1 அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது என்னோட minimum payout வந்து பாத்தீங்கன்னா $35 நான் கொடுத்துருக்கேன். பட் நான் ஆக்சுவலா ஏர்ன் பண்ணிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா $130.21. ஸோ இந்த minimum payout நான் அதிகமாக நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஏர்னிங் வந்துருச்சு எனக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, நான் எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணியிருக்கனோ அதை அப்படியே என்ன பண்ணிடுவாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
ஓகேங்களா? ஸோ இதில் minimum payout $50 கொடுத்தீங்கன்னா நீங்கள் $50 ரீச் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணிருக்கீங்களோ அதை அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் மந்த்லி மந்த்லி நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஒரு வாட்டி தான் நீங்கள் செட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் எவ்ரி மந்த் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன ஒன்றா அவங்க மந்த்லி ஒன்ஸ் வந்து மந்த்லி ஃபர்ஸ்ட் வந்து நான் செக் பண்ணுவாங்களா, செக் பண்ணும்போது அந்த minimum payout நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஆட் பண்ணிட்டே வருவாங்க. நீங்கள் ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண மணி ஆட் பண்ணிட்டே வருவாங்க. ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒவ்வொரு மந்த்தும் ஃபர்ஸ்ட் செக் பண்ணி செக் பண்ணி என்ன பண்ணுவாங்க, மினிமம் அமௌண்ட் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லாட்டி திருப்பி என்ன பண்ணுவாங்க, ஆட் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ அவ்வளோதாங்க அடோப் ஸ்டாக்ல வந்து பே அவுட் ஆப்ஷன் பண்ணுறது எப்படின்னு. ஓகேங்களா? ஸோ ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, மினிமம் வந்து $35 தான் நீங்கள் பண்ண முடியும். அது கம்மியாக நீங்கள் செட் பண்ண முடியாது. ஓகேங்களா? $35க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் செட் பண்ணிக்கலாம். பட் $35 கம்மியாக நீங்கள் செட் பண்ண முடியாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. செட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி மினிமம் அக்கௌண்ட் நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியல அப்படின்னா அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணலாம். நான் அதுலேயும் நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி சோஷியல் மீடியாவில் என்னை டேரெக்டாக நீங்கள் டிஎம் பண்ணி பிங் பண்ணி என்னை வந்து நீங்கள் என்கிட்ட வந்து நீங்கள் டவுட்ஸ் கேட்கலாம். நான் அதுலேயும் அவைலபிள் தான் இருக்கேன். சோஷியல் மீடியா லிங்க் வந்து நான் கீழேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், என்னை ஃபாலோ பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் வந்து டவுட்ஸ் கேட்கலாம். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் இயர் நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? எல்லாருக்கும் advance happy new year. Bye.